தற்போதைய அண்மை செய்தி, குரூப் 4 பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மு.க. ஸ்டாலின் அவர்களிடம் வலியுறுத்தியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் எமது தலைமை செய்தியாளர் சிவா. வணக்கம் சிவா, உங்களுடைய விவரங்களை சொல்லுங்க.
ஆனந்தி, குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று தமிழக அரசை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி வலியுறுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல பதிவேற்றிருக்கக்கூடிய பதிவில், ஆட்சிக்கு வருவதற்காக சொன்னது அத்தனையும் பொய் என்ற ரீதியில் கொடுத்த வாக்குறுதிகளை எல்லாம் காற்றில் பறக்கவிட்ட திமுக அரசு அனைத்து தரப்பு மக்களையும் தொடர்ந்து வஞ்சித்து வருகிறது என்று குற்றம் சாட்டியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் 3,50,000 தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவர் என்றும், தேர்தல் வாக்குறுதியை அள்ளி வீசி அப்போது மக்களுடைய வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய திமுக அரசு தற்போது TNPSC Group 4 தொகுப்பில் 20,000 இடங்கள் நிரப்ப வேண்டிய ஒரு சூழலில் நடப்பாண்டில் அதில் வெறும் கால் பங்கான 6,244 இடங்களை மட்டுமே நிரப்புவதன் மூலமாக இந்த தேர்வை கனவாக கொண்ட லட்சக்கணக்கான இளைஞர்களை வஞ்சிக்கக்கூடிய அரசாக திமுக அரசு இருக்கிறது என்றும், அதற்கு தன்னுடைய கடுமையான கண்டனம் என்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே போட்டித் தேர்வு மாணவர்களுடைய ஒருமித்த கோரிக்கையினை கருத்தில் கொண்டு நடப்பாண்டு குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் என்று முதலமைச்சரை வலியுறுத்துவதாக தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் மேற்கொண்டிருக்கக்கூடிய பதிவின் மூலமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியிருக்கின்றார். ஆனந்தி.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவா.